விவசாய நேயர்களுக்கு வணக்கம். அதாவது நம்ம என்ன சொல்கிறோம்னா, இப்போ வந்து இந்த பசுமை விவசாயம் சார்பில் விவசாயிகளுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது எல்லா விவசாயம் இந்த தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆற்காடு பஞ்சாங்கம் இந்த மாதிரி நம்மளுடைய பழைய மெத்தடுகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தடவை வந்து அதிகப்படியான மழை பெய்யும், அதாவது ஓரளவுக்கு சேதங்கள் விளைவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில். அதனால் இது தாங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். விவசாயிகளுக்கு பிரச்சனை இல்லாமல் வந்து நடந்தால் போதும், அதுதான் என்னுடைய ஒரு நோக்கம். அதனால் விவசாய அதாவது விவசாயிகள் இருந்தால் மட்டும்தாங்க எல்லாருக்கும் சாப்பாடு. அதாவது எல்லாமே சொல்லிக்கலாம், இது அப்படி இது இப்படின்னு. கண்டிப்பாங்க. அதாவது வெயிலில் நிற்கிற ஆள் கிடையாதுங்க இன்றைக்கி. எல்லாமே ஏசி ரூமு, அதாவது நிழலை நோக்கி தான் எல்லாருமே போகிறாங்க. வெயிலில் நிற்கிறவன் விவசாயி மட்டும்தான். அதனால் இன்றைக்கி அதனால் அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, விவசாயி எப்போ வந்து சந்தோஷமாக இருக்கிறானோ, அவனுடைய விளைபொருள்களுக்கு நல்ல ஒரு விலை கிடச்சி அவன் வந்து எப்போ கடன் இல்லாமல் எப்போ இருக்கிறானோ, அதாவது காசு பணன்றது அப்பாற்பட்ட பிரச்சனைங்க. நம்ம வந்து விவசாயியாக பிறந்திருக்கோம். நமக்கு வந்து நமக்கு எப்படின்னா போ வந்து போன ஜென்மத்தில் நம்ம பண்ண ஒரு புண்ணியந்தான் இன்றைக்கி வந்து நம்ம விவசாயியாக இருக்கிறோம். அதே காசு பணம் இல்லைன்றது ஏழையாக இருக்கிறன்றது அது மறுபக்கம். நம்ம சோறு போட்டால் தாங்க எல்லாருக்குமே அந்த அந்த எம்பெருமான் கடவுள்களுக்கு ந படைக்கக்கூடிய நைவேத்தியமே ஒரு விவசாயி தான் வந்து அதை வந்து விளைவிச்சு கொடுக்குறான். அதுக்காக நம்ம பெரிய ஆட்கள்னு கிடையாதுங்க, நம்ம வந்து தலை வணங்கி சொல்கிறோம் இந்த விஷயத்தை. அதனால் க கண்டிப்பாங்க விவசாயிக்கு வந்து அதை வந்து அதாவது க கடவுளுக்கு வந்து கொடுத்த ஒரு மிகப்பெரிய கௌரவம் அதாங்க. அதனால் எல்லா விவசாயிகளுக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நமக்குள்ள நமக்குண்டான ஒரு புத்தாண்டு எதிரான தமிழ் புத்தாண்டு தான். ஆங்கில புத்தாண்டும் பல பேர் வந்து அதை கொண்டாடுறாங்கன்றதுனால அதுக்கும் வந்து நம்மளுடைய விவசாயிகள் சார்பாக விவசாயிகள் சார்பாகன்றதை விட விவசாயிகளுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.